எங்க எந்த பிரச்சனை நடந்தாலும் நேரடியா போறவன். மனசுக்கு இங்க தோணிட்டா இங்க தோணிட்டா அடுத்த செகண்ட் நேரா போய் அந்த இடத்துல போய் நிப்பாரு. அது எந்த இடமா, அங்க கோடி பேர் இருக்காங்களா, ஆபத்து இருக்கா, என்ன ஏதுன்னு தெரியாம சட்டுன்னு போற அந்த கேரக்டர் ஒண்ணு.
சிபிஐன்னு சொல்லிட்டா கையை கழுவிடலாம், பொதுமக்களோட நினைவு மறந்து போயிடும். சிபிஐக்கு போறதுக்கு இன்னும் இருபது நாள் ஆகும், ஒரு மாசம் ஆகும். இல்லைன்னா இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா சிபிஐ வேற ஒன்றும் வானத்திலிருந்து குதிச்சு வந்தது இல்ல, நம்ம மத்திய அரசாங்கம் தான், நம்மளுடைய உள்துறை அமைச்சர் தான், நம்மளுடைய பிரதமர் தான், எனவே அவரை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்னு எண்ணி இருக்க கூடும். ஒண்ணு கால இடைவெளி. இந்த தமிழ்நாடு போலீஸ் சிபிஐக்கு ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் குறைந்தபட்சம், மிக மிக குறைந்தபட்சம் பதினைந்து நாட்கள் டு முப்பது நாட்கள் ஆகும். சிபிஐ எடுக்கணும்னா முப்பது நாள் ஆகும். அந்த முப்பது நாட்கள் தடயத்தை அழித்து விடலாம், சாட்சியங்களை மாற்றி விடலாம் என்கின்ற அவருடைய அதிதீத நம்பிக்கை ஒரு காரணம்.